உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். என் முன்னாடி நீ எப்படி புல்லட் ஓட்டலாம் அப்படின்னு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளைஞனுடைய கையை ஆதிக்க சாதியினர் வெட்டியிருக்காங்க. சமூக நீதி காத்த ஜாதியை ஒழித்த நம்முடைய பெரியார் மண்ணில் தான் நடந்திருக்கு, நம்முடைய அண்ணாவுடைய மண்ணில் தான் நடந்திருக்கு, முத்தமிழறிஞர் ஐயா கலைஞருடைய மண்ணில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. சமூக நீதி காத்த வீராங்கனை பட்டம் வாங்கின அம்மையார் ஜெயலலிதா ஆண்ட அதே மண்ணில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதனுடைய ஆழம், இதனுடைய ரணம், இதனுடைய காரணம், இதனுடைய நிரந்தர தீர்வு, இதுல இருக்கிற சமூக அவலம் மட்டும் இல்ல, இதுல இருக்கிற அரசியல் அவலமும் எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள். ஐயா கு ராமகிருஷ்ணன், ஐயா சுபவீர பாண்டியன், சுந்தரவல்லி, இன்னும் எத்தனை எத்தனை பெரியாரிஸ்டுகள் இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, நீங்க முற்றுகையிட வேண்டியது, போராட வேண்டியது அரசியல் தலைவருடைய வீடோ அல்லது அரசியல் தலைவருடைய ஆபீஸோ இல்ல. நீங்க ஆளுங்கட்சிக்கு எதிராக கூட போராட வேண்டாம். அந்த இளைஞரை வெட்டினா பாத்தீங்களா, அவன் வீடு இருக்குல்ல, அவன் வீட்டுக்கு முன்னாடி போய் போராடுங்க. பெரியார் எல்லா சமூக அவலங்களுக்கு எதிராக நின்னாங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தா, உண்மையிலே ஆண்மை இருந்தா, இப்ப அந்த கையை வெட்டினா பாத்தீங்களா, அவன் வீட்டு முன்னாடி போய் முற்றுகை போராட்டம் நடத்துங்க. நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, கிராமங்களில எல்லா காது குத்து, எல்லா கல்யாணம், சாவுக்கு கூட பின்னாடி அடிக்கிற நோட்டீஸ்லயும் சரி பதாகையிலும் சரி பின்னாடி சாதி இருக்குதா இல்லையா? அவங்க சொல்லுவாங்க பாருங்க, இந்தியாவுல எல்லா மாநிலத்திலயும் பின்னாடி வந்து சாதி பேர் போட்டுக்குவாங்க, ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் பின்னாடி சாதி பேரே போட மாட்டாங்க. நாங்க தான் அதை செஞ்சோம், திராவிடம் மட்டும் இல்லைன்னா இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு எல்லார் பின்னாடியும் சாதி பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி பெருமை பீத்திக்குவானுங்க. ஆனா இவங்க உண்மையா என்னமா பண்ணிருக்காங்க தெரியுங்களா? ஒரு அடிபட்டு காயமாயிருச்சு, அந்த காயத்தை குணப்படுத்தாம அந்த காயத்துக்கு வெறுமனே ஒரு கட்டை போட்டு விட்டாங்க. அதாவது அந்த காயம் உலகத்துக்கு தெரியாம பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான். காயம் இருக்குது, காயம் சலை பிடிச்சிருக்கு, அது புண்ணாகி ரணமாகி அது அப்படியே வந்து நீண்ட நெடுங்காலமா புறையோடி போச்சு தவிர அதை அவங்க குணமாக்குற முயற்சியில் அவங்க எடுக்கவே இல்லை. ஒரு முதலமைச்சர் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட பிறகு அவர் வந்து ஒரு கட்சி தலைவர் கிடையாது. அவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவரானா இருக்கலாம், எந்த மொழியை சேர்ந்தவனா இருக்கலாம், எல்லா சாதியினருக்கும் எல்லா மதத்தினருக்கும் அவர் முதலமைச்சர். அவர் வந்து சரிசமமா பாகுபாடு இல்லாம நடவடிக்கை எடுக்கணும். வேங்கைவயல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, திமுக பிரமுகர் ஒருத்தர் வந்து சாதி பேரை சொல்லி ஒரு இளைஞனை அடிச்சு திட்டத்தை வந்து நம்ம எல்லாம் வந்து காணொலியில பார்த்தோம். நீங்க கேட்கலாம், எல்லா பிரச்சனைக்கும் சாதி பிரச்சனைக்கும் ஆளுங்கட்சியே குற்றம் சுமத்துற அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த குற்ற செயல் செய்யறவனை வந்து நீங்க உடனடியா வந்து அவனை வந்து தண்டிச்சு இதுக்கு மேல இனிமேல இந்த மாதிரி குற்ற செயல் எவனும் செய்ய போ போனான்னா அவனுக்கு வந்து ஒரு பயம் வர்ற மாதிரியான வந்து நடவடிக்கை நீங்க எடுத்து எடுத்தீங்கன்னா மறுபடியும் இந்த குற்றம் நடக்காது. ஆனா இந்த தொடர்ந்து இது மாதிரியான குற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கிறதுக்கான காரணம் இன்னும் கிராமங்கள்ல வந்து இந்த பிரச்சனை வந்து புறையோடி இருக்கு. இப்ப நான் வெறும் திமுக அரசு மட்டும் குறை சொல்லல, இங்க ஆண்டு எல்லா திராவிட கட்சிகளும் என்ன பண்றாங்க அப்படின்னா, பாதிக்கப்பட்டது இப்போ ஒரு இளைஞனா, இப்ப வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய பையனுடைய கையை வெட்டிட்டாங்க. எதுக்கு வெட்டினாங்க?
ஏன் முன்னாடி நீ எப்படி புல்லட் ஓட்டலாம்? எவ்வளவு ஒரு அராஜகம், எவ்வளவு ஒரு அநியாயம் வெட்டிட்டாங்கன்னா நம்மளுடைய ஆளும் அரசு உடனடியே வந்து தீவிரமான நடவடிக்கை எடுக்கவே மாட்டாங்க. நீங்க நல்லா பாருங்க, வழக்கு போடுவாங்க, வழக்கு நடக்கும், எப்ப எத்தனை வருஷம் நடக்கும், இருபது வருஷம் முப்பது வருஷம் கூட நடக்கும். அவன் ஜாலியா வாழுவான். திருப்பி அதை பாக்குறவனுக்கு மறுபடியும் மறுபடியும் இது மாதிரி குற்றங்களை வந்து செய்ய வந்து துணிவு வரும். ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னா, பாதிக்கப்பட்டது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த பையனா இருந்தாலும் தப்பு செஞ்சவன் ஒரு சமூகத்தை சேர்ந்தவன், புரியுதுங்களா? அவனோட ஓட்டு வேணும். இந்த பிரச்சனையினாலதான், இந்த அநியாயத்தினாலதான், இந்த அக்கிரமத்தினாலதான், இப்படி ஒரு மோசமான சிந்தனையினாலதான் சாதி இன்னும் ஒழியாம இருக்கிறதுக்கு காரணமே ஓட்டு அரசியல் தான். இந்த இவனுடைய ஓட்டு வந்து நமக்கு வேணும், அதனால அவன் மேல வந்து சாஃப்டா நடவடிக்கை எடுக்கணும். எவ்வளவு ஒரு அநியாயம், எவ்வளவு ஒரு அக்கிரமம். ஒரு முதலமைச்சர் வந்து இந்த சாதியோட ஓட்டு எனக்கு வேணும், அதனால வந்து அவன் மேல நடவடிக்கை எடுக்க கூடாதுன்னு நினைக்கலாமா? ஒரு அரசாங்கம் நினைக்கலாமா? நீங்க நடவடிக்கை எடுத்த நடவடிக்கை எதுவுமே போதுமானதா இருக்கா? அவனுக்கு ஒரு கடும் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்களா? அவன் வந்து இனிமே இப்படி செஞ்சா நான் பெரிய தண்டனை கிடைக்கும், இது மாதிரி செஞ்சா நான் அரசாங்கம் நம்மளை தொலைச்சுப்பிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை என்னைக்காவது நீங்க விதைச்சிருக்கீங்களா? எத்தனை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஊராட்சிகளில் வெற்றி பெற்றாலும் கூட அவங்களுக்கான மரியாதை கிடைக்கல, அவங்க வந்து கொடியேற்ற முடியல. இன்னும் இந்த சம்பவம் எங்க நடக்குது? இதே பெரியார் பூமியில தான் நடக்குது, இது சமூக நீதி பூமி தான் நடக்குது. வெக்கமே இல்லாம நீங்களும் வந்து இது பெரியார் மண்ணு, இது சமூக நீதி மண்ணு, இதுல வந்து சமூக நீதி காத்துட்டுன்னு சொல்றீங்களா? உங்களுக்கு எல்லாம் வெக்கமாவே இல்லையா? நான் அந்த திராவிட கட்சிக்காரங்களை கேட்கும் போது வெக்கமாவே கிடையாதா? இந்த இந்த சுப வீரபாண்டியன், கு ராமகிருஷ்ணன், சுந்தரவல்லி, உம் இது இந்த பெரியாரை தூக்கி பிடிக்கிற ஆளுங்கெல்லாம் கொஞ்சம் கூட உங்களுக்கு எல்லாம் சாதியை ஒழிச்சிட்டோம், சமூக நீதி காத்துட்டோம்னு சொல்றதுக்கு கொஞ்சம் வெக்கமாவே இல்லையா? நீங்க உண்மையா போராட வேண்டியது இதுக்காக போராடணும். பெரியார் இதுக்காக தான் போராடினாரு, இதுக்காக தான் வாழ்ந்தாருங்கிறது உண்மையா இருந்தா நீங்க போராட வேண்டியது இதுக்கு தான் போராடணும். என்ன நீங்க ஆளுங்கட்சி வந்து தீவிரமான நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆளுங்கட்சிக்கு எதிராக போராடணும். அதுக்கு உங்களுக்கு துப்பு இல்ல, நீங்க செய்ய மாட்டீங்க. ஏன்னா அவங்களோட கைக்கூலி நீங்க எல்லாம் சம்பந்தமே இல்லாம தேவையில்லாத பிரச்சனைக்கு தான் நீங்க எல்லாம் போராடிட்டு இருக்கீங்க. எப்படி நீங்க எல்லாம் ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? சாதி ஒழிச்சிட்டு சமூக நீதி காத்துட்டு. எங்க மாநிலம் உத்தரப்பிரதேசம் மாதிரி இல்ல, பீகார் மாதிரி இல்ல, நாங்க முன்னேறிய மாநிலம், நாங்க அவங்களோட முன்னேறிட்டோம். எதுல முன்னேறினீங்க? அங்க நடக்கிற அசிங்கம் தான் இங்கேயும் நடக்குது. நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப ஆளும் அரசுகளுக்கு மேல, ஆளும் வர்க்கத்தின் மேல இந்த யாருக்குமே பயம் இல்லை. நம்ம இப்படி ஒரு விஷயம் செஞ்சா நமக்கு தண்டனை பயங்கரமா இருக்கும், இப்படி ஒரு விஷயத்த செஞ்சா நம்ம மேல வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்பாங்க, நம்ம குடும்பமே பாதிக்கப்படும், அதனால இப்படி செய்யக்கூடாதுங்கிற பயம் இருந்தா இன்னைக்கு அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த அந்த பையனை போய் வெட்டிருப்பானா? வெட்டும் போது வேணா நினைக்கிறான், கேஸ் தானே வரட்டும் பேசிக்கலாம், எத்தனை கேஸ் போடு, நீங்க கேஸ் மேல கேஸ் மேல கேஸ் போட்டு அஞ்சு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்ல, குப்பையில தான் எல்லாம் போடணும். ஏன்னா அந்த கேஸ்ல இருந்தா அவங்க ஜாமீன்ல வந்துருவாங்க. அந்த கேஸ் வந்து இப்ப இருபது முப்பது வருஷம் நடக்கும். இப்ப இப்ப அவன் அதுக்குள்ள வயசாகி புள்ள பெத்து பேரம்பாட்டி எடுத்து செத்தே போயிடுவான். அவன் இந்த சமுதாயத்துல வந்து எவ்வளவு ஒரு ஒரு அவமானத்தை சந்திக்கிறான். நம்ம ஒரு புல்லட்டை கூட வாங்கி ஓட்ட முடியும், நம்ம செலவு, நம்ம காசு செலவு பண்ணி, நம்ம கடை வாங்கி, இல்ல வந்து நம்ம ஒரு வண்டி வாங்கி அதை வந்து ஒரு தெருவுல ஓட்டுறதுக்கு கூட உரிமை இல்லையான்ற அந்த மன குமுறல் இருக்குல்ல அவனுக்கு, அதுதான் பயங்கரமான வலி. அந்த வெட்டுறது குத்துறதை விட பயங்கர வலி அதுதான் வலி. இந்த வலியை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அவனோட சாதியாவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது பிராமணரா இருந்தாலும் சரி, எவ்வளவு உயர்ந்த சாதியா இருந்தாலும் சரி, மனுஷனா இருந்தா இந்த உணர்வு வரும். நம்ம காசை கொள்ளடிச்சா அவன் பண்றான், சரி அவன் காசை வாங்கி அவன் அவன் ஓட்டிட்டு போறான், என்னமோ பண்ணிட்டு போறான். நீ நீ அவன் புல்லட் வாங்குறது உனக்கு பிடிக்கலன்னா சார் நினைச்சா நீ கார் வாங்கி ஓட்டு, இல்லைன்னா ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு பிஎம்டபிள்யூ பைக் வாங்கி ஓட்டு. யாரு உன்னை கேட்டா? இதை இதை வந்து நீங்க பூத்தணும்ல இப்ப மக்கள் மத்தியில. நீங்க ஒரு ஒரு பயத்தை இது மாதிரியான சாதிய ஒடுக்குமுறைகள், இது மாதிரி சாதிய வன்முறைகள் செய்யறவன் மேல அல்லது செய்ய போற செய்ய துணியவனுடைய மனசுல ஒரு பயத்தை விதைக்காத வரைக்கும் இந்த சம்பவம் நடந்து கொண்டே இருக்கும். சட்டங்களை வந்து கடுமையாக்குறது மட்டும் இல்ல, எவ்வளவு சட்டங்கள் அதிகப்படுத்தினாலும் இந்த வாக்கு அரசியல் செய்கிற திராவிட கட்சிகள் என்ன செய்யுதுன்னா, தப்பு செய்தவனுடைய சமூகத்தினுடைய ஓட்டு நமக்கு வேணுங்கிறதுக்காகவே இதை வந்து அப்படியே இந்த பிரச்சனையை வச்சிருக்கிறாங்களே, இதை குணப்படுத்த மாட்டாங்க. நாங்க சமூக நீதி காத்துட்டோம், சாதியை ஒழித்துட்டோம்னு இந்த திராவிட கட்சி எல்லாம் சொல்றதை தயவு செய்து நம்பாதீங்க. அங்க அப்படிலாம் எதுவுமே பண்ணவே இல்லை. அந்த காயத்தை வெறும் துணியில போட்டு சுத்தி வச்சிருக்காங்க, ஒரு ஐம்பது வருஷமா சுத்தி வச்சிருக்காங்க. எனக்கு என்னமோ இருநூறு வருஷத்துக்கு பின்னாடி போயிட்ட மாதிரி இருக்கு. இந்த திராவிட கட்சிகள் இந்த சாதியை ஒழிக்க மாட்டாங்க. அவங்க சாதி ஒழிக்கும் நினைக்கல. ஏன் நினைக்கலன்னா, அது இருந்தாதான் இவங்க பிரிவினையை உருவாக்கி வச்சு அறுவடை செஞ்சு ஓட்டு வாங்க முடியும். புரியுதுங்களா? இப்ப திருமாவளவனும் ஐயா ராமதாஸ் அன்புமணியும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா திமுக அதிமுக ஏது ஓட்டு? ஓட்டு இல்ல, ஓட்டு வராது. அவங்க ரெண்டு பேரும் தான் ஜெயிப்பாங்க. அப்ப வந்து இந்த சாதிய பிரச்சனை இருந்தா தான் திருமாவளவன் தனியா இருப்பாரு, ஐயா ராமதாசும் அன்புமணியும் தனியா இருப்பாங்க, யாராவது ஒரு கூட்டணியில சேருவாங்க. கடைசி வரைக்கும் யாரு இவங்க ஆட்சி செஞ்சுட்டே இருக்கலாம். அதனால இவங்க சாதியெல்லாம் ஒழிக்க மாட்டாங்க. எம்எல்ஏ பதவிக்கு வந்து வேட்பாளரை சாதி பார்த்து இன்னைக்கு வரைக்கும் நிறுத்துறாங்களா நிறுத்தலையா? இது திராவிட கட்சி தானே, இது பெரியாருடைய மண்ணு தானே, இது திராவிட மாடல் அரசு தானே, பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவர்னு சொல்றீங்க தானே. ஆனா என்ன பண்றீங்க? சாதி பார்த்து தான் வேட்பாளர் நிறுத்துறீங்க. இது வரைக்கும் இருக்கிற எல்லா கட்சிகளும் சாதி பார்த்து தான் நிறுத்துது. இனிமேல் வரப்போகிற கட்சியும் சாதி பார்த்து தான் நிறுத்தும். அப்ப அவங்களோட நோக்கம் என்ன? சாதியை ஒழிக்கணுங்கிற எண்ணம் யாருக்குமே இல்லை. இங்க சாதியை ஒழிக்கணும்னு எண்ணம் இருந்தா இவன் தமிழன் எங்க போட்டாலும் ஓட்டு வாங்குவான் அப்படின்னு நீங்க நினைக்கணும்ல. அதனால இந்த திராவிட கட்சிகள் சாதி இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க, இந்த பிரச்சனை இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. இந்த சமூக அவலம் நடந்துகிட்டு இருந்தாலும் அதை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா அது எங்கேயோ ஒரு மூலையில் நடக்குது. ஒரு இளைஞனை வந்து திமுக பிரமுகர் சாதி பேரை சொல்லி நடு ரோட்ல திட்டுறாரு, அடிக்கிறாரு. அது வீடியோவா வந்துச்சு. இப்ப என்ன அவருக்கு தூக்கு தூக்கு கொடுத்துட்டீங்களா? கட்சி விட்டு தூக்கிட்டீங்களா? என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணல. உங்களை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் ஒரு தூசி. அங்க அங்க நடந்தது ஒரு சின்ன சாதாரண பிரச்சனை, அதை தூக்கி போட்டு வேற போட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு தேவை அடுத்த எலெக்ஷன்ல எப்படியாவது ஓட்டு வாங்கி இருநூறு தொகுதி ஜெயிக்கணும், அவ்வளவுதான். ஒரு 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 அவனுடைய மன உளைச்சல் எப்படி இருக்கும், அவனுடைய வேதனை எப்படி இருக்கும். இத்தனை வருஷமா இந்த மண்ணுல வாழ்ற தலை நிமிர்ந்து வாழ முடியலையே, ஒரு கோயிலுக்கு போக முடியலையே, ஒரு புல்லட் வாங்க ஓட்ட முடியலையே, நம்மளும் சரிசமமான மனுஷனா இந்த உலகத்துல வாழவே முடியலங்கிற அந்த வேதனை அவன் இருக்கிறத பத்தி எந்த ஆட்சியாளராவது கவலைப்படுறீங்களா? நீங்களா பெரியார் மண்ணுன்னு சொல்லாதீங்க, திராவிட மாடல்னு சொல்லாதீங்க, சமூக நீதி காத்தவன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. வெக்கமா இருக்கு, சத்தியமாவே வெக்கமா இருக்கு. உங்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிஞ்சு போச்சு.
உங்களுக்கு வேஷம் கலைஞ்சு போச்சு. நீங்க வந்து பெரியார் பேரை சொல்லி ஏமாத்தின எல்லா காலமும் முடிஞ்சு போச்சு. உங்களுக்குரிய முடிவுரையில் தமிழர்கள் சீக்கிரமாகவே எழுதுவார்கள். இது இந்த சாதி பிரச்சனையை தூண்டி விடுகிற, இதை அப்படியே வைத்திருக்கிற, இதை வைத்து குளிர் காய்கிற, இதுல வந்து ஓட்டு அறுவடை செய்கிற எல்லாருக்கும் சேர்த்துதான் சொல்றேன். நிச்சயம் உங்களுக்கு உங்களுக்கு எல்லாருடைய அரசியல் வாழ்வுக்கும் முடிவுரையில் தமிழர்கள் விரைவிலே எழுதுவார்கள்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.
மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.